ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. Hi friends, hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னோட மார்னிங் ரொட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:15, நம்ம ஊர் டைம் 8:45, சாரி 8:45. அங்கே வந்து துபாய் டைம் வந்து 7:15. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷிதாக்கு வந்து இன்னைக்கு ஆன்லைன் கிளாஸு. அங்கே வந்து மழைனால ஆன்லைன் கிளாஸ் வச்சுருக்காங்களாம். அதனால இன்னைக்கு செகண்ட் டே. நேற்று வந்து ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் இங்கே ஊரில் இருக்கனால எங்களால் போக முடியல. இன்னைக்கு ஆன்லைன் கிளாஸ் வச்சுட்டாங்க. அதனால ஆன்லைன் கிளாஸ்க்கு உட்கார வச்சுருக்கேன். மருந்து ஆக்சுவலாக வந்து இந்த யூனிஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிடச்சிச்சின்னா எடுத்து தைச்சிட்டு போகலான்னு பார்த்தேன். ஆனால் இங்கே வந்து கிடைக்கல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலையாயிடுச்சு. இன்றைக்கி ஆன்லைன் கிளாஸுங்கிறதுனால யூனிஃபார்மை போட்டாச்சு. இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவந்திகாவுக்கு இன்னைக்கு மாத்திரையெல்லாம் கொடுக்கணும். அவங்களுக்கு ஸ்டொமக்கு அப்செட்டு. இந்த சாமி இந்த மாத்திரையை பாருங்க, அழகாக சாப்பிட்டுக்குவா. வாயில போட்டுக்கடா. ஐயோ கீழே விழுந்துருச்சு.
நானும் அழகா சாப்பிட்டேன்.
நீ சாப்பிட்டுக்கடி சாமி.
நான் பெருசு சாப்பிட்டேன்.
வாயில போட்டுக்க மருந்த. என்ன பண்ணணும் அடுத்து? அடுத்து இந்த தண்ணி தண்ணி குடியே. தண்ணி குடி சீக்கிரம், புடிச்சுக்கிட்டு குடி டக்குன்னு. ஏ எங்க பார்த்துட்டு இருக்க அவந்திகா? ஏ சீக்கிரம், அக்காவுக்கு மணியாகுது. தண்ணிய குடிமா. Very good. மாத்திரையெல்லாம் கொடுத்தா அவளே போட்டுக்கிட்டு தண்ணி குடிச்சுக்கிறா.
நானும் போட்டுக்கிறேன்ல.
குட். அதெல்லாம் அம்மாவோடது வச்சிடலாம். சரிடா சாமி, போயிட்டு உட்காரலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடு.
Hi friend.
ஹர்ஷிதாக்கு ரெண்டு பல்லு ஓட்டையாயிடுச்சு. சரி வாங்க போகலாம்.
You can leave, okay? Jaishnavi, Yamya. Good morning. Good morning. Good morning. Yeah, both of you can leave.
Harshita, ஏய் ஹர்ஷிதா பிரேம்குமார்ன்றாங்க.
Present ma'am.
நீ வந்து ஹர்ஷிதா ஹென்றி சொல்லு.
Harshita Henry or Harshita Prem
Yes ma'am.
Present ma'am.
Kumar?
சத்தமாக பேசு. சத்தமா.
Present ma'am.
We can't hear.
ஹர்ஷிதாவோட online class வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிளாஸும் அப்புறம் பிரேக் வந்துச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு வேலை வந்துட்டதுனால அவளுக்கும் உட்கார இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லீவில் இருந்துட்டு திரும்ப ஆன்லைனில் உட்கார வைக்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. சரி இப்போ லீவுக்கு தானே வந்திருக்கோம் அப்படின்ட்டு விட்டுட்டு வந்தாச்சு. இங்கே வந்து என்னன்னா விவோ ஆஃபீஸ்க்காக வந்தோம்.
இபி ஆஃபீஸ்க்கும் விவோ ஆஃபீஸ்க்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பத்திரம் எழுதும்போது அந்த இபி கனெக்ஷனையும் வந்து மறந்தாச்சு. அந்த இபி கனெக்ஷனை வந்து எழுதாமல் மென்ஷன் பண்ணாமல் விட்டாச்சு. அப்போ அதனால் அந்த கனெக்ஷனை வந்து திரும்பவும் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இப்போ வந்ததுலேருந்தே ஒரு 4-5 டைம் அலைஞ்சிட்டோம். ஆனாலும் எங்களுக்கு வந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. எலெக்ஷன் முடிஞ்சிட்டு பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வந்துட்டோம். சரி அப்படியே தோட்டத்துலேருந்து தோட்டத்துக்கு வரலாம் அப்படின்ட்டு வந்தோம். இந்த எரு பார்த்திங்கன்னா அக்கா வீட்டிலேருந்து கொண்டு வந்த எரு. சரி அதை அப்படியே தோட்டத்தில் வந்து போட்டுட்டு வந்து பார்த்தோம். தண்ணி இன்னும் இது பண்ணலை, பாய்ச்சலை. அதனால் வந்துட்டு தண்ணி பாய்ச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்தோம். இவங்க ரெண்டு பேரும் அர்ஷிதாவோட ஃப்ரெண்ட்ஸு. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகாவும் தக்காளி கத்திரிக்காய் எல்லாம் ரெடியாக இருந்தது. சரி அதையும் ஒரேடியாக பறிச்சிடலாம் அப்படின்ட்டு பறிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் போய் பறிக்கணும். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வரமிளகாய் வந்து வருது. இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சோம். வச்சு நம்ம அரைச்சோன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஏன்னா மருந்தெல்லாம் அடிக்காத இதை வந்து விளைஞ்சது. அதனால் இதை அப்படியே காய வச்சுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு கிலோ கிட்ட இருக்குது. மீதி வந்து இதையும் அரைச்சிடலாம் அப்படின்ட்டு. லாஸ்ட் டைம் வந்து அங்கே இதில் தோட்டக்கலையில் வாங்கின செடிங்க எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பலாமரம் 4 பலாமரம் வாங்கியிருந்தோம். இந்த 4ஐயும் இந்த சைடு வச்சாச்சு. கடைசி ஒரு மரம், மொத்தம் 5 பலாமரம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த சைடு எல்லாமே வந்து மாமரம் வச்சுருக்குறோம். இந்த சைடு வந்து வாழை மரம், தென்னை மரம் இந்த சைடு இருக்குது. இங்கிட்ட வந்து ஜாக் வந்து தண்ணி இது பறிச்சிட்டு இருக்காங்க. பூ பாருங்களேன், இந்த பிச்சு பூலாம் வச்சுருக்கோம். இது ஏன் பிச்சு பூ வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூவில் வந்து நிறைய தேன் வரும். இந்த மகரந்த சேர்க்கை நடக்கும் நடக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பூக்கள் வந்து அதிகமாக இருந்தால் தான் மகரந்த சேர்க்கை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி பிச்சைப்பூ, இந்த ரோஸு, இந்த மாதிரி இதெல்லாம் வைக்கணும். மல்லிப்பூ வந்து அவ்வளோவா இதுக்கு ஒத்து வராது, தேன் வந்து அவ்வளோவா இருக்காது இல்லையா? அதனால சும்மா அழகுக்காக இருக்கு. இது வந்து நம்ம அடுக்கு மல்லி பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்கு. ஒரு பூ வச்சாவே நமக்கு நல்லா இருக்கும். போகிறப்ப பறிச்சுட்டு போயிடுறேன். ஒன்று வந்து காயா போயிடுச்சு, அதாயிடுச்சு. ரோஸ் வந்து நிறைய பூத்துட்டே இருக்கு. இன்னும் நம்ம வந்து எருகு அடிக்கலை, இன்னும் உரம் போடலை. அக்கா வீட்டில் தான் கேட்டிருக்கேன். இங்கே இன்னும் நம்ம வந்து பழகலை, யாரும் தெரியாது. அதனால அவங்கவுங்களுக்கு தோட்டத்துக்கு தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்ன குப்பைன்னா அந்த மாட்டோட சாணம் இருக்கு இல்லையா, அது, அப்புறம் ஆட்டோட சாணம். கொஞ்சம் மெதுவாக பேசுங்கயா கொஞ்சம். அதனால அதை வந்து இங்கே வந்து குப்பையாக போட்டு வச்சுருப்பாங்க. அது வந்து நம்ம வந்து வயலுக்கு ஃபுல்லாக தெளிச்சுட்டு ஒரு உழவு ஓட்டிட்டு நம்ம வந்து இந்த சைடு இதுக்கு அங்கிட்டு வந்து கடலை போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா வந்து இந்த செடி குழிங்கெல்லாம் வச்சோம் அப்படின்னா நம்ம இருக்கணும், நான் அதை வந்து ரெகுலராக அதனுடைய ஈல்டை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ நம்ம அங்கே இருக்கிறதுனால இங்கிட்ட அக்காவும் எங்கள் மாமியாரும் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் இந்த போய் குடிச்சிட்டு வாடா, தண்ணி தான் வந்து பாருங்க அங்கே திறந்து விட்டுருக்காங்க பாருப்பா. வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் வர்றதுனால நமக்கு வந்து நிறைய காஞ்சி போயிடுது. வெண்டைக்காய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஃபுல்லாக காஞ்சி போயிடுச்சு, முத்தெல்லாம் ஆயிடுச்சு. ஏன்னா பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை, விட்டாச்சு. அதே மாதிரி கீரையும் பாருங்களேன், அந்த சைடு உள்ள எல்லா கீரையும் முத்தி போச்சு. ஸோ இப்படி தோட்டத்தில் போட்டு போட்டு வேஸ்ட்டாக போகிறதுக்கு அதுக்கு வேணாம், நம்ம இங்கே வரப்போ நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் இதுன்றப்போ கடலைங்கிறப்போ ஒன் டைம் மட்டும் ஈல்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். சரின்ட்டு விட்டாச்சு. அதனால் வேங்கூர்லேருந்து இந்த இதை எடுத்துகிட்டு வந்தோம் காரில். சரி இதை போட்டுட்டு அடுத்து நம்ம வந்து ஒரு லோடு கேட்டிருக்கேன், இதை ஃபுல்லாக நம்ம வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மோட்ரு வந்து தண்ணி நாங்கள் வந்தப்போ சுத்தமாக தண்ணி வரல. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால 8 மணி நேரம் ஓடிக்கிட்டு இருந்தது. அதனால ஏன்னா இங்கெல்லாம் நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்கனால அதுவும் ரிப்பேர் ஆகிடும் அப்படின்ட்டு இப்போ நாங்கள் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டெபிளைசர் வச்சுருக்குறோம். இந்த ஸ்டெபிளைசர் வச்சோம் அப்படின்னா ஸ்டெபிளைசர் தான் நினைக்கிறேன். ஆமாம், மைக்ரோடெக்லேருந்து ஸ்டெபிளைசர் வச்சு நம்ம வந்து கரண்ட்டை வந்து லோ வோல்டேஜாக இருக்கிறத வந்து மாற்றி விட்டு இப்போது கான்ஸ்டண்ட்டாக வந்துட்டு இருக்கு கரண்ட்டு. அப்போ நமக்கு வந்து ஒரு ஸ்டேபிளாக கரண்ட் வந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்து ஒரு நல்லா கரெக்டான இதுக்கு வருது. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வர்றதுனால ஓகே நமக்கு இப்போ தான் வந்து தோட்டம் ஃபுல்லாக பாஞ்சிட்ருக்கு. இல்லைன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 8 மணி நேரம் ஒரு சைடு மட்டுமே ரொம்ப சிரமமாக இருந்தது. கரண்ட்டு பில்லு எவ்வளோ வந்ததுன்றீங்க, 5000 வந்து வந்துச்சு. முன்னாடி இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா 700 ரூபா தான் கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வந்ததுக்கப்புறம் திடீர்னு இந்த வெயில் சீசனுக்கு வந்து 5000 வந்துருச்சு. யோசிச்சு பாருங்க, 700 ரூபாய் எங்கே இருக்குது, 5000 எங்கே இருக்குது. அதனால அப்பா சாமி இது ஒரு டைம் போட்டாலும் நம்ம வந்து யூஸாக இருக்குமே அப்படின்றதுக்காக இந்த மைக்ரோடெக் ஸ்டெபிளைசர் வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த இங்கேருந்து லைன் இழுத்துருக்கோம் கரண்ட்டு. ஸோ இது மூலியமாகவும் நமக்கு வந்து இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 35,000 இந்த இதுக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்கோம். இந்த இடத்துக்கு, அதுக்கப்புறம் இன்னும் மற்ற மற்ற இடத்துக்குலாம் சில மற்ற வேலைகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்தால் ஒரு பட்ஜெட் இதுக்குன்னே ஒதுக்கி வைக்க வேண்டியதாக இருக்குது. இவங்க வந்து ரெடி ஆகிட்டாங்க. நான் எப்படி இப்போ இது பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். எப்படியோ ஊருக்கு போகிற டைமில் நம்ம பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு, நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. வாழை இலை தான் இப்போ சாப்பிட்றப்போ ஒரே சிரிப்பாக தான் இருக்கும் எங்களுக்கு. வாழைத்தண்டு, முருங்கைப்பூவு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கத்திரிக்காய் எல்லாம் இங்கே உள்ளதே எடுத்து சாப்பிட்றப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் வந்து இப்போ லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்த மாமரம். இதை வந்து இன்னைக்கு பறிச்சிடணும், நல்லா முத்திருச்சு. வெயிலுக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இங்கே இருங்க வெண்டைக்காய், எவ்வளோ வெண்டைக்காய் காஞ்சி போச்சுன்றீங்க. ஏன்னா சும்மா மண்ணுக்கு கேடா விதையும் போட்டு தண்ணியும் போட்டு வேஸ்ட்டாக போகுது. நொங்கு எப்படியும் இன்னும் ஒரு 10 நாள் ஆகும் அப்படின்னாங்க. நாங்கள் அதுக்குள்ளேயும் ஊருக்கு போயிடுவோம். இங்க பாருங்க, ஒரு இதுலேயே எத்தனை காய் வச்சிருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10 காய் வந்திருக்கு. ஆனால் 10மே பறிக்கல, அப்படியே விட்டாச்சு. இது வந்து சப்போட்டா மரம். அம்மா போய் தண்ணி குடிச்சிட்டு வா, ஓடு. போய் குடிச்சிட்டு வாடா.
கொதிக்குது.
இதோ
செருப்பா போட்டுக்கோ. கொதி கொதி கொதிக்குது.
இங்கே உள்ளதை பிடிக்க முடியாது. அங்கே நிற்கிறாங்க அப்பா, அங்கே போய் பண்ணணும். அவந்திகா காரில் உள்ள தூங்கிட்டு இருக்கா. ஓகே, நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டு அடுத்து பார்க்கலாம். பாய் பாய் சொல்லுங்க.
பாய். கொதிக்குது கொதிக்குது.
ஆ போய் அங்கே வச்சு செருப்பு போட்டு போடா.
ஏமாட்டு. நீ கோதுமை. யாருனா?
தோட்டத்துலேருந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா வரும்போதே ஐஸ்கிரீம் கேட்டாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு. அடுத்து அவந்திகா எப்படி கொட்டி வச்சுருக்காங்க.
கலையெல்லாம் பெற்ற தாயே, கற்பவன் போற்றும் தாயே, நீ உலகிலே நிறைந்த செல்வம்,
அங்கே வந்து ஹர்ஷிதா வந்து பாட்டு கிளாஸு. என்ன பண்ணுறாக்கா? பாட்டு போடுறாளா?
நிறைந்த செல்வம் என் மனத்தினுள் உன் அருள் அருள் செல்வம் அன்றோன் கலகலே கை பல பல கலை கையில வேண்டி படி
இல்ல இல்ல, வெயிட் வெயிட். பல கலை எல்லாம் பி சவுண்ட் தான் வரும், ஃப சவுண்ட். பல கலை பயில வேண்டி.
பல கலையே பயில வேண்டி கடிவுடன் வேண்டுகின்றேன்.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா மணி 3 ஆயிடுச்சு.
மலரிலே
அதனால இன்னைக்கு வந்துட்டு வெறும் தயிரும் மாம்பழமும் தான் சாதம் இதை தான் வச்சு இது பண்ணுறேன்.
வேண்டுகின்றேன், மலரிலே விளங்கும் நீ நிறைந்த செல்வம்
ஏன்னா வந்து
என் மனத்தினுள் விளங்குவாய் நீ.
சிக்கன் வாங்கி ரசம் செய்யலாம் வைக்கலான்னு பார்த்தேன். சிக்கன் நாங்கள் தோட்டத்துக்கு போயிட்டு வரங்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த அந்த சூடு எடுத்துகிட்டு வரேன். மணி 2 ஆயிடுச்சு தோட்டத்துலேருந்து வரும்போதே. அதனால சிக்கன் கடையெல்லாம் எதுவும் இல்லை. அதனால ஓகே நம்ம வந்து இப்போதைக்கு சிம்பிளாக சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு தயிரும் மாம்பழம் சாதம் வச்சு சாப்பிட்டுக்கிறோம். ஊறுகாய் இருக்குது, அதனால சாப்பிட்டுக்கலான்னு. ஓகே, ஹாய் சொல்லுமா. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த vlogல ஒரு ரொட்டீனோட பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
பாய்.
இங்கே ஒரு டான்ஸ் போடுறா, ஒரு டான்ஸ் போடு, டான்ஸ் பண்ணு. Okay okay friends, bye.